2024ஆம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு செல்ல இருக்கும் மாணவர்கள் தேர்வில் தாம் பெற்ற வெற்றி அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற தங்களது அனுபவத்தையும் இங்கு சொல்ல இருக்கிறார்கள். பார்க்கலாம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து விக்ரமன். நான் Government மாடல் ஸ்கூல் ஆர்எஸ்புரம் கோயம்புத்தூரில் தான் படித்தேன். நான் வந்து மலுமிச்சம்பட்டி கோயம்புத்தூர் அன்பு நகர்ன்ற ஒரு ஹவுசிங் யூனிட்டில் அங்கேருந்து தான் படித்தேன். நான் 12th 11th வரையும் நான் இங்கே மலுமிச்சம்பட்டி Government ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். 12th வந்து என்னை Government மாடல் ஸ்கூலில் செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து அங்கே எனக்கு நல்ல கோச்சிங் கொடுத்தாங்க. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு படித்தேன். 12th எனக்கு கட் ஆஃப் எடுக்கிற மார்க் கிடச்சிது. அதுக்கப்புறமா நான் NEET எழுதினேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லாதனால, ஆனால் அவங்க அதுக்கும் எனக்கு தயார்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் என்னால் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் கம்மியாக வந்துச்சு. சரி வேணாம், இன்னொரு நம்ம வேறு இடத்துக்கு போயிடலாம்னு நினைக்கும்போது மனசு ஒத்துக்காமல் திருப்பியும் செகண்ட் அட்டம் பண்ணேன். அதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார் வந்து சுரேஷ் சார், கெமிஸ்ட்ரி சார். என்னோடய கெமிஸ்ட்ரி சார் வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அவர் எனக்கு வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்த்து என்னை படிக்க வச்சார். நானும் முடிஞ்ச அளவுக்கு படித்து இன்றைக்கி இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து Stanley Medical College கிடச்சிருக்கு. அவருக்கு ரொம்ப thanks சொல்லணும் விரும்புகிறேன்.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு செஞ்சீங்க?
10th முடிவு பண்ணேன் சார். எனக்கு வந்து ஒரு கஷ்டத்தை பார்க்கும்போது அதை தீர்த்து வைக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அது செய்யறதுக்கு எப்படின்றதுக்கு எனக்கு தெரியாது. எங்கள் பயாலஜி மேம் எனக்கு சொன்னாங்க, இது ஒரு வழி அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழியில் நான் இன்றைக்கி வந்திருக்கேன் சார்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
சார், எனக்கு வந்து ஒரு வருஷம் தேவைப்பட்டுச்சு சார். நான் வந்து ஒரு ஆவரேஜ் பர்சன் தான். எனக்கு இவ்வளோ படிக்க முடியுமான்றது வந்து நானாக வெளியே கொண்டு வந்தது தான். ஒவ்வொருத்தரும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ், என் டீச்சர்ஸ், இது எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணனால தான் இந்த இடத்துக்கு என்னால் வர முடிஞ்சது சார்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
கோச்சிங் சென்டர் போனேன் சார். எங்கள் சார் தான் என்னை சேர்த்தி விட்டார். அதனால் அவங்க ஒரு 50% போட்டாங்கன்னா நான் ஒரு 50% போட்டு என்னோடய எஃபர்ட்டை நான் இங்கே காட்டினேன் சார்.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமாக தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
கண்டிப்பாக ப்ரிப்பேர் ஆக முடியும் சார். 11th 12th நம்ம சைட் பை சைடாக என்சிஆர்டியை ரீட் பண்ணி சம்ஸை கரெக்டாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்மளால் இங்கே கிராக் பண்ண முடியும் சார்.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
1 இயரே சஃபிஷியன்ட் தான் சார்.
நம்ம எப்படி அதில் ஹார்ட் ஒர்க்கோடு அதில் வேலை செய்கிறோன்றதை பொறுத்து தான் இருக்குது சார் இதெல்லாமே.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
சார், நான் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட் எழுதுனதுக்கப்புறமா மனசோர்வு ஏற்பட்டுச்சு. நான் இதுக்கப்புறம் இதை படிக்கணுமா, பேசாமல் அக்ரி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படியெல்லாம் தோணிட்டு இருந்துச்சு. சரி, அவர் தான் என்னை கூப்பிட்டாரு, சுரேஷ் சார் என்னை கூப்பிட்டு நீ ட்ரை பண்ணு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, இன்னொரு அட்டம் பண்ணலான்னு சொல்லி ஆரம்பித்தேன். அந்த இடையில வந்து நிறைய நம்ம படிக்காத புது புது விஷயங்களை படித்தோம். என்கிட்ட நிறையா வந்து என்ன சொன்னால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு வந்து அதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது, அந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் போட்டது கிடையாது. சம்ஸை பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் பண்ணேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தனால தான் எனக்கு சீக்கிரமாக கிராக் பண்ண முடிஞ்சதோன்னு எனக்கு ஒரு தோணல். அதே மாதிரி கோஆர்டினேட் பண்ணி படிக்கணும். என் பசங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம கோஆர்டினேட் பண்ணி நம்ம என்ன படித்தோமோ அதை சொல்லி கொடுத்தோம்னா இந்த எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். இதுதான் என்னோட கருத்து சார். கோஆர்டினேட் பண்ணி படிக்கணும்.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க? என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
சார், ஃபிசிக்ஸ் வந்து நான் படித்தது வந்து சம்ஸாக தான் சார். நான் வந்து சம்ஸ் தான் மோஸ்ட்லி பார்த்தேன். தியரிட்டிக்கல் பார்ட்டை விட சம்ஸை நான் அதிகமாக பார்த்து அதில் எப்படி நம்ம ப்ராக்டிக்கல் நாலேஜ் அப்ளை பண்ணுறோன்றது தான் நான் அதிகமாக பார்த்தேன். கெமிஸ்ட்ரி வந்து மோரோவர் எனக்கு நல்லா புரிஞ்சுது. கெமிஸ்ட்ரி பிடிச்சது, புரிஞ்சுது, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பயாலஜி வந்து டே டு டே லைஃப் நடக்கிறது தான். ஆனால் அது என்னென்னா அதில் NCERT line by line கேட்கறனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை தரவாக ரீட் பண்ணேன் சார்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
ஸ்கூல் தான் சார் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே எங்களை தயார்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனவங்களும் அவங்க தான் சார். நம்ம இந்த எக்ஸாம் எல்லாம் எழுத முடியுமான்னு நினச்சி பார்த்துருக்கோம். ஆனால் அதை எழுதி Government School பசங்களும் இந்த இடத்துல நிற்க முடியும்னு காட்டியிருக்காங்க சார்.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களால வர முடியும் சார். நம்பிக்கை வச்சு இந்த இடத்துல படிக்க முடியும்னு நம்பினாமே நம்மளால் இந்த இடத்த நோக்கி வர முடியும். சுரேஷ் சார் மாதிரி நிறைய பேர் நம்மளுக்கு கை கொடுக்கவும் தோள் கொடுக்கவும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பிடிச்சிக்கிட்டு நம்ம மேலே வந்துடணும். ஆனால் அவங்கள மறந்து காட்டக்கூடாது சார்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மேன்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.